வணக்கம். இன்றைய நாங்கள் பார்க்க போகிறது வந்து க்ளீன் ஸ்ரீலங்காக்குள்ளே இனி ஆட்டோ அடங்காது. ஆட்டோக்கு வந்து மேலதிகமான சில அலங்கார பொருட்களை பூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கு. நேற்று நடந்த அலங்கார பொருட்கள் உற்பத்தியாளர் சங்கத்துக்கும் போலீசாருக்கும் இடையில் ஏற்பட்ட ஒரு பேச்சுவார்த்தையில் இது வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அதாவது க்ளீன் ஸ்ரீலங்காக்குள்ள இந்த ஆட்டோக்கள் வந்து அலங்கார பொருட்கள் பூட்டலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுவும் மட்டுப்படுத்தப்பட்டது. சில சிலது பூட்டலாம். முதல்ல அறிவிக்கப்பட்ட இந்த சன்கிளாஸ் எல்லாம் பூட்டக்கூடாது, இது வந்து பூட்டலாம். இப்போத்தைய இதன்படி சன்கிளாஸ் பூட்டலாம். அடுத்தது மேலதிகமான பல்புகள் பூட்டக்கூடாது. அதாவது உங்களுக்கு தெரியும், போக்கஸ் பல்புகள் சில இதுகள் வந்து கனவேர் பூட்டி இருப்புனா மேலதிகமான பல்புகள் பூட்டக்கூடாதுன்னு அறிவிச்சிருக்கு. அதை விட இந்த கண்ணாடி வந்து சைட்டில் பெரிய கண்ணாடி வெளியே வர மாதிரி அந்த கண்ணாடி பூட்டக்கூடாதுன்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்னும் கணையில வெளியே இது வந்து மேலதிகமான பாக்ஸ், அதாவது மேலதிக சவுண்ட் பாரமாய் கோன் பூட்டக்கூடாது. மேலதிகமான ஃபோன், அதாவது மியூசிக் கோனுகள் அதுகள் பூட்டக்கூடாதுன்னு. ஒரிஜினல் ஃபோன் இருந்தால் சரி. மேலதிகமான பாக்ஸ், அதாவது உள்ளுக்க ஆட்டோக்கு வெளியே சவுண்ட் கடுமையாக வர்ற மாதிரியான பாக்ஸுகள் பூட்டக்கூடாதுன்னு இருக்குன்னா, அதை விட சைலஞ்சருக்கு மப்ளர் பூட்டக்கூடாது. சைலஞ்சர் ஒரிஜினலாக அப்படியே இருக்கணும், மப்ளர் பூட்டக்கூடாது. இந்த சன்கிளாஸ் பூட்டலாம். சன்கிளாஸுக்கு முதல்ல இந்த இது இந்த இது வந்து பூட் வைக்கக்கூடாது. இது வந்து ஒரு தனங்கள் சன்கிளாஸ் பூட்டலாம். நார்மலாக ஆட்டோக்களுக்கு இப்போ அல பூட்டப்பட்டிருக்கிற அலங்கார பொருட்கள் கலட்ட வேண்டி வராது இனி வரும் காலங்களில். என்னென்னா நேற்றைய சந்திப்பில் இது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த உள்பக்கங்கள் எல்லாம் இப்படி இருந்தால் சரி, சீட்டுகள் அந்த இந்த இதெல்லாம் பூட்டலாம். இது முதல் பூட்டக்கூடாண்டவை, இது இப்போ பூட்டலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு நேற்றைய தகவலின்படி. அடுத்த இந்த முன் கண்ணாடியில் தூங்குற சில சில இதுகள் ஸ்டிக்கர்கள் இருக்கக்கூடாது, அது சரியாக இருக்குது. அது உண்மையில் ஒரு சில ஆபத்தான இதுகளை கொண்டு வரும். அது அந்த பொம்மைகளை தொங்க விடுறது, சில சில அலங்கார பொருட்கள் கண்ணாடியில் ஒட்டக்கூடாது. நார்மலாக இந்த ஆட்டோ சரியான முறையில் இருக்குது. பத்திய சட்டத்தின்படி ஸ்டிக்கரெல்லாம் அடிக்கலாம். இப்போ வந்து சில அலங்கார பொருட்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் போலீசாருக்கும் நேற்று நடந்த பேச்சுவார்த்தையில் இது வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்த கிளாஸ் எல்லாம் பூட்டலாம் என்று அறிவிச்சிருக்கிறேன். இது நார்மலாக ஆட்டோக்கு இப்படி இருக்கிறது வந்து பிரச்சனை இல்லை. முக்கியமாக அறிவிச்சிருக்கிறது மேலதிகமான ஃபோன், மேலதிகமான லைட்டுகள், அதாவது கண்ணுக்கு குத்துற மாதிரி மேலதிகமான லைட்டுகள், மேலதிகமான ஃபோன், மேலதிக சவுண்ட் வரும் பாக்ஸ் பட்டிகள். அடுத்தது மே மேலதிகமாக இந்த கண்ணாடி, வெளியே வர கண்ணாடி, அதாவது சில பேர் பூட்டியிருப்பினா அது கலட்ட வேண்டி வரும். மற்றும்படி நார்மலாக இப்போ ஆட்டோ வந்து நாங்கள் பூட்டலாம்ன்ட்டு நேற்று அறிவிக்கப்பட்டிருக்கு. அது இந்த சட்டம் இன்றைக்கு உங்களுக்கு நியூஸாக வந்திருக்கு. கூடுதலாக இந்த நியூஸ் சோஷியல் மீடியாவில் கூடுதலாக வந்திருக்கு, எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இதுதான் இப்போ வந்த சட்டம் ஆட்டோக்களுக்கு. அதாவது ஆட்டோக்கள் கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ளே அடங்காது. இந்த பஸ்ஸுகளுக்கும் அந்த சட்டம் மூன்று மாதத்துக்கு கொண்டு வந்திருக்கணும். அதுவும் ஓரளவான சட்டங்கள் தான். ஆட்டோ வந்து சில பேர்ட்ட பொருளாதாரம், கனவேற்ற பொருளாதாரங்கள், ஆட்டோன்ற உற்பத்தி, சோடன பொருட்கள், அலங்கார பொருட்கள் உற்பத்தியில் தங்கி இருக்குது. அதுக்காக சுமூகமான முடிவு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கு. இனி ஆட்டோ வச்சுக்கிறவைக்கு பிரச்சனை இல்லை. முதல் அறிவிக்கப்பட்ட மாதிரி மூன்று மாதத்தில் கலட்ட வேணும் அப்படின்ற இது வந்து இனி வராது என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அவ்வளோத்துக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. நார்மலாக ஆட்டோ இப்படி இருந்தால் சரி. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.